ஒரு அற்புதமான மனிதர், a great financial reformer, பெரிய ஸ்டேட்ஸ்மேன். அவருடைய மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள்.
இந்தியாவினுடைய முன்னாள் பிரதமர் manmohan_singh அவர்களுடைய மறைவுக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் முக்கிய பிரமுகர்களும் தங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை, இரங்கலை தெரிவிச்சிட்டு வர்றாங்க. இந்தியாவுக்கு இவருடைய மறைவு ஒரு மிகப்பெரிய இழப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா தமிழ்நாட்டில் உட்கட்டமைப்பை மேம்படுத்த பல்வேறு திட்டங்களை இவர் அறிமுகப்படுத்தியிருக்காரு. நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்திலிருந்து, மெட்ரோ ரயிலிருந்து, சேது சமுத்திர திட்டம் இப்படின்னு பலவற்றை அறிமுகப்படுத்தி வளர்ச்சிக்கு வந்து வித்திட்டவர். சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த ரஜினிகாந்த் அவர்கள் manmohan_singh அவர்களுடைய மறைவுக்கு தன்னுடைய இரங்கலை தெரிவிச்சிருக்கார். இந்த இரங்கல் செய்தியில் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, manmohan_singh அற்புதமான மனிதர், சிறந்த பொருளாதார சீர்திருத்தவாதி, அரசியல் பண்பாளர், அவரின் மறைவுக்கு என்னுடைய ஆழ்ந்த அனுதாபங்கள் அப்படின்னு தெரிவிச்சிருக்கார். இதற்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சிவாஜி திரைப்படம் வந்தப்போ அந்த ஆண்டினுடைய என்டர்டெய்னர் அப்படிங்கிற கேட்டகரியில் பெஸ்ட் இண்டியன் அப்படிங்கிற ஒரு அவார்ட் என்டர்டெய்னர் அப்படிங்கிற கேட்டகரியில் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு கிடச்சிது. என்டிடிவி வந்து வழங்கினாங்க. அந்த நிகழ்ச்சியில் சூப்பர் ஸ்டாருக்கு அந்த விருதை வழங்கினவர் manmohan_singh அவர்கள். அந்த விருதை பெற்றுக்கொண்ட பிறகு ரஜினிகாந்த் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, ஒரு பொலிட்டிக்கல் செயின்ட், ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதருடைய கையிலிருந்து இந்த விருதை வாங்கினது நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக கருதுறேன் அப்படின்னு ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருப்பார். அதே மாதிரி முத்து திரைப்படம் குறித்து manmohan_singh அவர்கள் ஒரு மேடையில் ரொம்பவும் பெருமையோடு சொல்லியிருப்பார். எப்போ அப்படின்னா, இந்தியாவுக்கும் ஜப்பானுக்குமான அந்த பாண்டிங், அந்த சோஷியோ கல்ச்சுரல் பாண்டிங்கை பற்றி குறிப்பிடும்போது முத்து திரைப்படம் ஜாப்பனீஸில் ஓடோரு மகாராஜா, அதாவது தி டான்சிங் மகாராஜா அப்படிங்கிற பேரில் வந்து டப்பாகி மிகப்பெரிய வரவேற்பை வந்து பெற்றது ஜப்பானில் ஒரு தமிழ் படம் அப்படின்னு சொல்லி இந்தியாவுக்கும் ஜப்பானுக்குமான அந்த ஒரு பாண்டிங் இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு அதுக்கு அப்படின்னு சொல்லி இந்த விஷயத்தை அந்த மேடையில் வந்து குறிப்பிட்டு சொல்லியிருப்பார். அந்த வீடியோ இப்போ நம்ம சோஷியல் மீடியாவில் வந்து பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மிகச்சிறந்த ஒரு மனிதருடைய ஒரு மிகச்சிறந்த ஆளுமையினுடைய மறைவு அப்படிங்கிறது இப்போது மிகப்பெரிய ஒரு சோகத்தை எல்லார் மத்தியிலுமே ஏற்படுத்தியிருக்கு. ரஜினிகாந்த் அவர்களும் அதுக்காக தன்னுடைய இரங்கலை வந்து தெரிவிச்சிருக்காங்க. manmohan_singh அவர்களுடைய ஆன்மா சாந்தியடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திப்போம்.